உடலாக இருந்தாலும் வேற்றுமையாக தான் இருக்கும். இப்போ உடலும் உயிரும் வேற சொல்கிறோமா? ஒன்றா சொல்கிறோம் நம்ம உடல் வேற உயிர் வேற.
இல்ல.
ஏன்னா இந்த இறந்ததுக்கப்புறம் உயிர் போயிடுதுப்பா, ஏன் உடல் இங்கே இருக்குதுப்பான்றோம்.
போயிடும் உடல்.
அதை ஒன்றான்னு சொல்கிறதுக்கும் நம்மளுக்கு தெரியல. இப்போ நம்ம லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் சொல்கிறோம். லெஃப்ட் ரைட் ஹேண்ட்றது ஒன்று கிடையவே கிடையாது, உண்மைதானே? ரெண்டுமே ஒரே தன்மை கொண்ட பொருள் தான்.
கரெக்ட்.
அப்போ ரெண்டுத்துல எப்படி ஒன்று உயர்வு ஒன்று தாழ்வு வந்தது? இது நம்ம பழக்கத்தில் வந்தது தான். இப்போ இந்த பழக்கத்தை நம்ம மாற்றிக்காதனால அது மூளைக்குள்ளேயும் கனெக்ட் ஆகி மூளையும் வேரியேஷன் ஆகுது. இப்போ நம்ம பாருங்க, எல்லாமே ஒரே சைடாக பண்ணுவோம். நம்ம சாப்பிட்றது ரைட் ஹேண்டில், நம்ம எழுதுறது ரைட்டில், நம்ம படிக்கிறது ரைட்டில். இது ஒரு விஷயம் கிடையாது, எவ்வளோ விஷயம் பண்ணுறீங்க பாருங்க.
ம்.
எது ஆயினும் ரைட்டில் ரைட்டில் பண்ணி ரைட்டில் ரைட்டில் பண்ணும்போது ஒரு பக்கமாகவே இது சாயும், இன்னொரு பக்கம் தாழ்வாகவும் ஒன்று உயர்வாகவும் ஏறினே போகுது. அப்போ அந்த ஏற்றத்தாழ்வை நம்ம உடம்போடையே டைப் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். இனி உடம்போடய டைப் பண்ணி ஒரு ஏற்றத்தாழ்வை உன்னால் எப்படி மாற்றிக்க முடியும்? அதெல்லாம் என்ன பண்ணால் பணம் இருக்கிறவன் பணம் இல்லாதவன் பார்ப்பேன், அழகு இருக்கிறவன் அழகு இல்லாதவன் பார்ப்பேன். இந்த ஜாதி இதெல்லாம் பேசுகிறேன், இவங்களாம் இந்த ஏற்றத்தாழ்வு காரணம் இதுதான். உனக்குள்ளேயே இவ்வளோ ஏற்றத்தாழ்வு வந்து நீ வெளியே ஈஸியாக பார்க்க தானே முடியும். எல்லாருக்கும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு ஆசை. ஆனால் உடம்போடய இவ்வளோ ஏற்றத்தாழ்வு வச்சிருந்தா நீ எப்படி ஏற்றத்தாழ்வு உன்னால பார்க்க முடியும்? அப்போ உன் ஏற்றத்தாழ்வை எங்கே நீக்கிக்கணும்? முதல்ல உடம்புல அந்த ஏற்றத்தாழ்வை நீ நீக்கிக்கணும். அதை நீக்கிக்கணும்னா உன்னால ஈஸியாக யாரையும் ஏற்றத்தாழ்வை உன்னால பார்க்குற அந்த வேலை ஈஸியாக போகிறேன். அது எந்த வித சந்தேகம் வேணாம். இப்போ நான் பார்த்தா கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகுது லெஃப்ட் ஹேண்டில் தான் நான் சாப்பிட்றேன், ரைட் ஹேண்ட் பழக்கத்தை நான் விட்டுட்டேன். இது எதுக்கோசம்னா, இப்போ நான் எல்லாத்தையும் ஒரு கூட்டத்தில் போய் சாப்பிடுவேன். நான் லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிட்டு என் கூட வரவங்க லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிடுவாங்க. ஒருத்தர் சாப்பிட்டா தெரியாது, அவர் லெஃப்ட் பழக்கம் போல விட்டுரும். எல்லாரும் சாப்பிட்டா ஆனால் அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் எழுப்பாங்க. எழுப்பும் போது அந்த அந்த இடத்துல அப்படியே பேச சொல்லுவேன், பேசி அவங்களுக்கு புரிய வைப்பேன்.
ஆ.
ஏன்னா ரெண்டு கை நம்மளுது தான். ரெண்டு கையில் எப்படி ஏற்றத்தாழ்வு வரும்? ரெண்டாவது, ரெண்டு கையில நீ எழுதுனா நல்லது, ரெண்டு கையிலையும் வேலை செஞ்சால் நல்லது, ரெண்டு கையிலையும் சாப்பிட்டா ஒன்றும் நல்லது. ஏன் உன் நன்மையை நீ ஏன் கெடுத்துக்கிற? என்ன காரணம்? இதுக்கு பேர் அறிவா? இல்லை. இப்போ எந்த கையிலையும் யூஸ் பண்ண நல்லது தானே. ரெண்டு கையில வேலை செஞ்சால் 100 ரூபா இருந்தால் தான் 150 ரூபா சம்பாதிக்க போகிறேன். ரெண்டு கையிலையும் எழுதுனா ஒரு புக்கில் எழுதும் போது இன்னொரு புக்கில் நீ எழுதும் போது எப்படி இருக்கும்? ரெண்டு மூலையும் ஒரே டைம்ல ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ எப்படின்னா நம்ம இப்படி எழுதுனா நம்மளால ஒரு கையில வேலை செய்ய ஒரு கை வேலை செய்ய முடியும். அந்த மாதிரி நம்ம பழக்கத்தை குத்துட்டோம், அதனால வேலை செய்ய மாட்டேங்குது. நீ ரெண்டு கை ஒன்று இப்படி எழுதுனா ஒன்று இப்படி எழுதலாம், இது முடியுமானா முடியும். இது முடியாதுன்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. பழக்கம்.